வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க. ஆக்சுவலி நம்ம இன்னும் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேங்களா? கிளாஸ்னா ப்ரொசீஜராக நம்ம பண்ணுற நான் ஈவெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இப்போ நான் உங்களுக்கு வந்து அதாவது எப்படி லாக் பண்ண ரிலீஸ் பண்ணணும், என்ன மாதிரி க்ளோஸ் ஃபைட்டில் நம்ம எப்படி அட்டாக் பண்ணணும், அதை வந்து டெமோஸ்ட்ரேஷன் தான் காட்டிங்க ஒழிஞ்சு உங்களுக்கு வந்து இன்னும் ஃபுல்லாக வந்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லி தரல, ஓகேங்களா? அதுக்குள்ள சில பேர் வந்து நண்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நைஃப்பில் அட்டாக் பண்ண வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ நம்ம எதுலையுமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இருபத்தஞ்சு வருஷம் இதில், ஓகேங்களா? அந்த மார்ஷல் ஆர்ட்டில் ஏழு மார்ஷல் ஆர்ட் நான் கற்றுருக்கேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஏழு இருபத்தஞ்சு வருஷம். எடுத்ததுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேசிக்காக போவோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேட்கறதுனால நான் knife அட்டாக் சொல்லித்தரேன் எப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி சொல்லித்தரேன்னா சொல்கிறேன் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு. மற்ற இந்த வீடியோலாம் பார்த்துட்டு இந்த உடனே அட்டாக் பண்ணால் அப்படி தேய்க்கிற மாதிரி நைஃப்பை பொறுத்த வரைக்கும் பிளாக்குங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேர், ஓகேங்களா? ஒருத்தர் கையில் கத்தி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ரப்பர் கத்தி தான், ஓகேங்களா? ரப்பர் கத்தி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒரிஜினல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒருத்தர் கையில் கத்தியை நம்ம குத்துறாங்க அப்படின்னா நம்ம வந்து பிளாக் பண்ணுறது சினிமாவிலாம் கரெக்டாக இருக்கலாம், இல்லை மற்றவங்க எப்படி, ஓகேங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பிளாக்கோட சேர்ந்து அட்டாக் வரும், ஓகேங்களா? ஸோ கவுண்டர் அட்டாக் அவங்க ஒரு மூவ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அது கூட சேர்ந்து நம்ம அட்டாக் வரும். ஏன் ஆனால் அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்துட்டு பிளாக் பண்ணி அடுத்த ஸ்டெப் மூவ்மெண்ட் நம்ம அடிக்கிறதுக்குலாம் டைமிங் கிடைக்காது, ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம எப்படி இருந்தாலும் ப்ரொசீஜராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? இப்போ ஆக்சுவலி நம்ம கற்றுக்க வேண்டியது முதல்ல என்னன்னா, கத்தியில் ஒரு மூணு விதமான கிரிப் இருக்குது, ஓகேங்களா? அதை வச்சு தான் இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு நம்ம எப்படின்னா நீங்கள் ஸ்டூடெண்ட் வந்து ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து ஒன்றா ஃபஸ்ட் நீங்கள் வந்து எல்கேஜி யூகேஜி ஒன்றாவது படிச்சு போகிற மாதிரியே உங்களுக்கு வந்து இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும், ஓகேங்களா? இப்போ டேரெக்டாக நம்ம வந்து நீங்கள் காலேஜ் போய் சேர்ற மாதிரி இந்த கண்டிஷன் ஓகே பரவாயில்ல நான் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்புறம் உங்களுக்கு புரியும். இந்த கேள்வி கேட்குறவங்களுக்கு, அதாவது knife அட்டாக் பற்றி கேட்குறீங்களா, உங்களுக்கு பெட்டர் தான் நீங்கள் வந்து கேட்குறது ஒரு ஆர்வமாக கேட்குறீங்க. பட் அதனால் இப்போ இது வந்து ஒரு இன்னும் மீடியம்னு வச்சுங்களேன். ஸோ பேசிக்காக கத்தி பிடிக்கிறதுல நான் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரியா இருக்கட்டும், இல்லை இப்படியா இருக்கட்டும், இது வந்து டார்ச் கிரிப்னு சொல்லுவாங்க. நம்ம டார்ச் லைட் பிடிப்போம்ல, டார்ச் லைட் பிடிச்சிட்டு போகிற மாதிரி. ஸோ டார்ச் கிரிப், ஓகேங்களா? இந்த கிரிப் ஒன்று, இந்த கிரிப்பு இந்த கிரிப்பில் இவங்க எப்படி அட்டாக் பண்ண முடியும், ஓகேங்களா? இது மிகப்பெரிய ஒரு ரிசர்ச் இருக்குது. அது அது அதை பேஸ் பண்ணி தான் தற்காப்பு கலைகள்லாம் வந்து அடிப்படையாக வச்சு தான் வரும். அது ஸ்ட்ரீட் ஃபைட்டுங்கிறது இது பேஸ் பண்ணி தான் வரும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சிருக்கும் போது எப்படி அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இப்படி குத்துறதோ, ஓகேவா? இப்படி வந்து ரேர், ஓகே பரவாயில்ல பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இப்படி குத்தலாம், இல்லை இப்படி குத்தலாம், நீங்கள் சொல்லலாம் இப்படி குத்தலாம் சொல்லிட்டு. ஸோ இந்த கிரிப் இந்த கிரிப்பில் அந்த இப்படி வந்து குத்துவாங்க அப்படிங்கிறது ரேர், ஓகேங்களா? ஸோ அப்போ இப்படி போகாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேமர் கிரிப், ஹேமர், ஓகேங்களா? ஸோ ஹேமர் அட்டாக், இது ஹேமர் கிரிப், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அட்டாக் பண்ணலாம், இந்த மாதிரி அட்டாக் பண்ணலாம், ஓகேங்களா? ஓகே, இப்போ இதை விட ரெண்டை விட இப்படி வைப்பாங்க, இது சஸ்பெண்ட் கிரிப், சஸ்பென்ஸ், ஓகே, தெரியாமல் ஸோ வரது இப்படி அட்டாக் பண்ணுறது, ஓகேவா? இதெல்லாம் வந்து இன்னும் டீஃபாக உள்ள போனால் ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஓகேங்களா? இந்த கிரிப் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி கிரிப் வச்சு தான் அவங்க எப்படி ஆஃப் அட்டாக் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ சடனாக ஒருத்தவங்களை வெட்டுறாங்க, குத்துறாங்க, போகிறாங்க, வராங்க அப்படின்னா அதுக்கு எப்பேற்பட்ட ஃபைட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அது அது அவங்களோட லைஃப், அவங்களாச்சு அவங்களாச்சு, ஓகேவா? இவங்க லைஃபும் காலி, அவங்க லைஃபும் காலி. ஸோ அவங்க வந்து சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் வாழ முடியாது, சக்ஸஸ்ஃபுல் நான் நார்மல் லைஃப் வாழ முடியாது ரெண்டு பேராலையுமே, ஓகேங்களா? அந்த மாதிரி லைஃப்பில் போகிறவங்களுக்கு நான் சொல்ற நார்மல் பர்சன், ஓகேவா? அவங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு எப்படி குத்தணும் அப்படின்னு சொல்லி தரல, இப்படிலாம் குத்தம் வந்தால் எப்படி அவங்கள்ட்ட தடுத்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கான்செப்ட் கிளாஸ் எடுக்க வரேன்.
ப்ரொசீஜராக சொல்லித்தரேன் உங்களுக்கு. இவ்வளோ தான் மேட்டர், ஓகேங்களா? இவ்வளோ தான் விஷயம். இது இந்த கிரிப்லனா டார்ச் கிரிப்பில் எப்படி அட்டாக் பண்ணுவாங்க, ஹேமர் கிரிப்பில் எப்படி அட்டாக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இந்த சஸ்பென்ஸ் கிரிப்பில் எப்படி அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? இதை தான் நம்ம வந்து பேசிக்காக பண்ணணும். இப்போ இதை நான் ஒரு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் மூணு கிரிப்பையும் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, இதை விட ஸ்பெஷல் கிரிப்லாம் ஒன்றும் இல்லை, ஓகேங்களா? இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணிட்டோம், நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நான் ஒரு புது முயற்சி என்ன பண்ணலாம் அப்படின்னு பப்ளிக்கிட்டே போயிட்டு, ஓகேவா, அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு சின்ன ஒரு ரிசர்ச் மாதிரி, ஓகேங்களா, உங்களுக்காக பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அவங்கள்ட்ட கொடுத்து சும்மா கொடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய குடிமக்கள் நிறைய இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்தாவே ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்க. நம்ம அவங்கள்ட்ட என்டர்டைன்மெண்ட் தான் பண்ணுறோம். பட் ஆனால் அவங்க ரியாலிட்டியில் உங்களுக்கு கிரிப் எப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஒவ்வொரு மனிதருக்கு எப்படி கிரிப்னு சொல்லிட்டு இந்த மூணு கிரிப்பை தவிர வேறு ஸ்பெஷல் கிரிப்லாம் ஒன்றும் கிடையாது. இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த கிரிப்பில் தான் இப்படி அட்டாக் பண்ணலாம், இந்த கிரிப்பில் இந்த மாதிரி அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது, இந்த கிரிப்பில் இந்த மாதிரி அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பேஸாக பண்ணி தான் இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறாங்க, அதுக்கான தற்காப்பு கலைகள் நம்ம வந்து பயின்றுருக்கிறோம் நாங்களாம். நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறேன், ஓகேங்களா? முதல்ல இது தெரிஞ்சுக்கங்க. இதுக்கப்புறம் நைஃபை பற்றி வருதுன்னா அது வந்து ரொம்ப டீஃபாக நம்ம உள்ளே போனால் தான் தெரியும் உங்களுக்கு. நம்ம ப்ராக்டிஸில் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுன்னா, இந்த கத்தியால் அட்டாக் பண்ண வந்தாவே டேரக்ட் கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு நார்மல் கையில் அட்டாக் பண்ணால் பிளாக் பண்ண கற்றுக்கணும், ஓகேங்களா? அதில் என்ன பிளாக் இருக்குது, உங்கள் நீங்கள் பிளாக் பண்ணிக்கிறது, உங்களை டைவர்ட் பண்ணிக்கிறது, ஓகேங்களா? நீங்கள் மிஸ் பண்ணி பேக்லேயோ ஃப்ரண்ட்லேயோ சைட்லேயோ ஃபார்வர்டாவோ போகிறது இருக்குது. அப்புறம் மிஸ்ஸிங், அதை குனிகிறது இருக்குது. இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது, ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நைஃபில் போகணும். அதுக்கப்புறம் அந்த கத் அதாவது பெரிய தடி குச்சி இந்த மாதிரிலாம் வந்து குச்சி எடுத்து அடிக்கிறோம், அந்த மாதிரிலாம் போகணும். ஸோ குச்சி தான் இதுக்கு முன்னாடி வரும், லைஃப் வந்து நைஃப் வந்து அப்புறமே வரும், ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் கரெக்டாக மென்டலி வச்சுங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம பப்ளிக்கிட்ட போயிட்டு ஒரு ரிசர்ச் பண்ணுறோம். நான் சொன்ன விஷயம் நீங்கள் வந்து கேர் பண்ணி பாருங்கள், அப்புறம் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு அதை நான் வந்து வீடியோவில் போடுறேன். அப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளாஸ் ஆரம்பிப்போம். Okay, thank you.